அழகான ஆனந்தபுரம்ன்ற கிராமத்துல மார்க்கண்டேயன் ஒரு ஓவியன் இருந்தான். மார்க்கண்டேயன் வரைகிற படங்கள்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளவு அழகா இருக்கும். மார்க்கண்டேயன் அழகான படங்கள் வரையறதால அந்த கிராமத்துல மட்டும் இல்லாம சுத்தி இருந்த கிராமத்துல முழுக்க நல்ல பேர் வாங்கிட்டு இருந்தான். பக்கத்து ஊர்ல கோபாலவர்மன் ஒரு அவன் ரொம்ப கர்வம் பிடிச்சவன். பணத்தை வச்சு எதை வேணா விலைக்கு வாங்கிடலான்னு தவறான எண்ணம் கொண்டவன். மத்தவங்களோட நல்ல விஷயத்த எப்பவுமே பாராட்டவே மாட்டான். எதையாவது சொல்லி மத்தவங்கள மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் கோபாலவர்மா வீட்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறப்போ அவனுக்கு ஒரு யோசனை தோணுச்சு. எல்லாரும் அந்த ஓவிய மார்க்கண்டேயனை பாராட்டிக்கிட்டே இருக்காங்க. அதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு? 4 வண்ணத்தை காகிதத்துல பூசினா அது ஒரு பெரிய விஷயமா? ஒரு நாள் அவனை கூப்பிட்டு ஒரு ஆட்டத்தை காட்டுறேன். இப்படி நினைச்சு மார்க்கண்டேயனை வர சொல்லி ஆள் அனுப்பி விட்டான். பணக்காரரான கோபாலவர்மா வர சொன்னதால மார்க்கண்டேயன் ரொம்ப ஆர்வமா கிளம்பி போனான். ஐயா வணக்கம், வர சொல்லியிருந்தீங்க. ஆ மார்க்கண்டேயா, உன்கிட்ட கொஞ்சம் வேலை ஆக வேண்டியது இருக்கு. உங்க மாதிரி பெரியவங்களுக்கு என்னோட உதவி தேவைப்படுதுன்னா அது என்னோட அதிர்ஷ்டம் தாங்க ஐயா. சொல்லுங்க, என்ன வேலை ஆகணும்? நீ ஏதோ ஓவியம்லாம் நல்லா வரைவியாமே, எல்லாரும் உன்னை பத்தி ரொம்ப பெருமையா பேசுறாங்க. எனக்கும் உன்னோட திறமைய நேரடியா பார்க்கணும் போல இருக்கு. அதனால என்ன உன்னால வரைய முடியுமா? அட, இது என்னோட பாக்கியம். உங்களை மாதிரி பெரிய ஆளுங்களை வரையணும்னா நான் முடியாதுன்னு நான் சொல்லுவேன். நாளைக்கே உங்களை நான் வரைஞ்சி கொண்டு வந்து தரேன். இப்படி மரியாதையா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பினான். அன்னைக்கே மார்க்கண்டேயன் ராத்திரியெல்லாம் கண்முழிச்சு கஷ்டப்பட்டு கோபாலவர்மாவோட படத்தை வரைஞ்சான். அதை வரைஞ்சிட்டு அவன் மனைவி கிட்ட காட்டினான்.
ஆஹா, படம் ரொம்ப அழகா இருக்குங்க. இத பார்த்தா கோபாலவர்மன் ஐயா ரொம்ப சந்தோஷப்பட்டு உங்களுக்கு பணம் கொடுப்பாரு.
இப்படி ரொம்ப சந்தோஷப்பட்டு சொன்னான். மார்க்கண்டேயனும் தான் வரைஞ்ச படத்தை ரொம்ப சந்தோஷத்தோட கோபால் வர்மா கிட்ட எடுத்துட்டு போனான். ரொம்ப பெருமையா அந்த படத்தை காட்டினான். அந்த படத்தை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு, என்னையா மார்க்கண்டேயா, என்ன வரைய சொன்னா எவனையோ வரைஞ்சு கொண்டு வந்து காட்டுற? இது என் படமே இல்லை. என் முகம்னா இப்படியா இருக்கும்? என் உடம்பு இப்படியா இருக்கும்? என்ன அவமானப்படுத்துறதுக்காக தான் நீ இந்த மாதிரி வேலையை பார்த்துருக்க. சொல்லு, யார் இந்த மாதிரி பண்ண சொன்னா? என்னை அவமானப்படுத்தி தலகுனிய வைக்கிற. இப்படி வேணும்னே கோபாலவர்மா மார்க்கண்டேயனை பிடிச்சி நல்லா திட்டினான். எல்லாரும் நல்லா இருக்குன்னு பாராட்டின படத்தை கோபால்வர்மா மட்டும் நல்லா இல்லைன்னு சொல்றது மார்க்கண்டேயனுக்கு ரொம்ப அதிர்ச்சியை தந்தது. அதுக்கப்புறம் அந்த அதிர்ச்சியிலேருந்து கொஞ்சம் மீண்டு, ஐயா, உங்களுக்கு இந்த படம் பிடிக்காததுக்கு என்ன மன்னிச்சிடுங்க. நான் உங்களை அவமானப்படுத்தணும்னு கொஞ்சம் கூட நினைக்கல. ஒருவேளை நான் தான் கொஞ்சம் கவனக்குறைவா வரைஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். நாளைக்கே உங்க படத்தை இன்னும் தத்ரூபமா வரைஞ்சி கொண்டு வரேன். அதை பார்த்து கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இப்படி ரொம்ப மரியாதையா சொன்னான். நாளைக்கு என்னோட பிறந்த நாள். என் பிறந்த நாளைக்கு எவ்வளவோ பெரிய மனுஷங்க வருவாங்க. அவங்க எல்லாருக்கும் என் படத்தை நான் பெருமையா காட்டணும். அதனால என்ன நல்லா வரைஞ்சி கொண்டு வா. நான் எப்படி இருக்கணும் அதே மாதிரி இருக்கணும் அந்த படத்துல. இப்படி பேசி அவனை அனுப்பி வச்சான். மார்க்கண்டேயனும் சோகமா முகத்தை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போய் நடந்ததெல்லாம் தன்னோட மனைவி கிட்ட சொன்னான். கோபாலவர்மாக்கு இந்த படம் பிடிக்கலையாம். என்ன அவர் கடுமையான வார்த்தைகளால திட்டி அனுப்பிட்டாரு. இத கேட்டு அவனோட மனைவிக்கு
இந்த படத்த போய் பிடிக்கலையாமா? வேணும்னே தான் உங்கள அவரு திட்டிருக்காரு. இந்த படத்த அவர் மூஞ்சிலே விட்டெறிஞ்சிட்டு வர வேண்டியதானே?
இப்படி ஒரு மனைவிக்கு வர சகஜமான கோபத்தோட பேசினான். மார்க்கண்டேயன் மனைவிக்கு ஆறுதல் சொன்னான். சரி சரி விடு, நம்ம வரையறது எல்லாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் இல்லையே, இதுல என்ன இருக்கு, மறுபடியும் வரையறேன். இப்படி சொல்லி அன்னிக்கு ராத்திரியும் சாப்பிடாம தூங்காம அந்த படத்தை வரைஞ்சான். அழகான படத்தை வரைஞ்சி மறுநாளே கோபாலவர்மா கிட்ட காட்டுறதுக்கு கொண்டு போனான். கோபால் வர்மா அந்த படத்தையும் பார்த்து, சி, இது ஒரு படமா? இது கொஞ்சமாவது என்ன மாதிரி இருக்கா? எல்லாரும் சொல்றாங்க நீ ஏதோ ஒரு பெரிய ஓவியன்னு, ஆனா நீ ஒரு தண்டம். நீ இனிமே இங்க யாருக்குமே படம் வரையாதபடி நான் செய்யறேன். என்னை இப்படி அவமானப்படுத்தினதுக்கு நீ நஷ்ட ஈடு கொடுத்தே ஆகணும்டா. இப்படி ரொம்ப கடுமையா பேசினான். மார்க்கண்டேயனுக்கு எதுவுமே புரியல. கோபாலவர்மாவும் நல்ல திட்டு திட்டுன்னு திட்டி முடிச்சான். ஐயா, இவ்ளோ அழகா இருக்கிற படம் உங்களுக்கு என்னவோ பிடிக்கல. என்னால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ண, இன்னும் ஒரு வாய்ப்பை கொடுங்க, நான் மறுபடியும் உங்க படத்தை வரைஞ்சிட்டு வரேன். இப்படி சொல்லி சோகத்தோட வீட்டுக்கு கிளம்பினான். அன்னைக்கும் அவன் மனைவி
என்னாச்சுங்க? ஏன் சோகமா இருக்கீங்க? இந்த படத்த பார்த்து கோபாலவர்மன் என்ன சொன்னாரு?
இப்படி ரொம்ப ஆர்வமா கேட்டா. மார்க்கண்டேயனும் அங்க என்ன நடந்ததுன்றத சொன்னான். இத கேட்ட அவன் மனைவி
என்னங்க, நீங்க சொல்றத பாக்கும்போது எனக்கு என்னமோ அவரு வேணும்னே உங்கள அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு.
இப்படி சொன்னான். மார்க்கண்டேயனுக்கும் அதுதான் சரின்னு பட்டுது. ரெண்டு பேரும் சேர்ந்து கோபாலவர்மாக்கு நல்ல பாடம் புகட்டணும்னு முடிவு பண்ணாங்க. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அவ தன்னோட கணவன் மார்க்கண்டேயனுக்கு ஒரு நல்ல யோசனைய சொன்னான். மறுநாள் மார்க்கண்டேயன் முன்னால் வரைஞ்ச படத்தையே மறுபடியும் அவர்கிட்ட கொண்டு போனான். அந்த படத்தை கோபால் வர்மா கிட்ட கொண்டு போய் காட்டினான். அந்த படத்தை பார்த்ததும் கோபால் வர்மாவோட கோவம் உச்சத்துக்கு எட்டுச்சு. நீ என்ன மனுஷனா இல்ல மிருகமாடா? நேத்து வரைஞ்ச படத்தையே மறுபடியும் கொண்டு வந்திருக்க. சி, இப்படி வாய்க்கு வந்தபடி திட்டினான். அது எல்லாத்தையும் பொறுமையா கேட்ட மார்க்கண்டேயன் அதுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சான். ஐயா, மன்னிச்சிடுங்க, இது என்னோட பக்கத்து வீட்டுக்காரர் படம். அவரு நேத்து தான் இறந்துட்டார். தெரியாம அதை மாத்தி கொண்டு வந்துட்டேன். பாவம், ரொம்ப நல்ல மனுஷன். இவ்வளோ சீக்கிரம் போய் சேருவாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏதோ யோசனையில உங்க படத்துக்கு பதிலா இவர் படத்தை கொண்டு வந்துட்டேன். ஒரு நிமிஷங்க ஐயா. இப்படி சொல்லி அந்த படத்துக்கு அங்கேயே குங்குமம் வச்சு மாலைய போட்டு விட்டான். கோபாலவர்மா இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தான்றத மறந்துட்டு தன்னோட படத்துக்கே மார்க்கண்டேயன் பொட்டு வச்சு மாலைய போட்டு கும்பிடுறத பார்த்து அவன் மேல பயங்கரமா கோவப்பட்டான். எவ்வளோ தைரியம்டா உனக்கு, நான் உயிரோட இருக்கும் போதே என் படத்துக்கு மாலைய போடுற, அதுவும் என் முன்னாடியே. எவ்வளோ தைரியம் இருந்தா இந்த மாதிரி செயல் செய்வ. நான் நினைச்சேன்னா இப்பவே உன்னோட உயிரை எடுத்துருவேன். மரியாதையா அந்த படத்துல இருந்து மாலையை எடுத்துரு. ஐயா, மன்னிச்சிடுங்க. ஆனா இப்பதான் இந்த படம் உங்களுது இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா இப்போ உங்களுதுன்னு ஒத்துக்கிட்டீங்க. எனக்கும் சந்தோஷம். இப்பவே மாலையை எடுத்துடுறேன். என்னது? நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்கல. அப்போ மறுபடியும் பொட்டு வச்சு மாலை போட்டுடலாமா? டேய், என்ன சாகணுமா உனக்கு? உங்களுக்கு இவ்ளோ கோவம் வருதுன்னா இந்த படம் உங்கள மாதிரியே இருக்குன்னு தானே அர்த்தம். அச்சு அசல் உங்கள மாதிரியே இருக்கிற இந்த படத்தை நீங்க உங்கள மாதிரி இல்லைன்னு சொல்றீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஏதோ என்கிட்ட விளையாடிட்டு இருக்கீங்க. நான் ஒரு ஓவியன். சின்னவங்க பெரியவங்கன்னு பேதம் பார்க்காம எல்லாருக்கும் ஒரே மாதிரியான படம் தான் வரைஞ்சி தருவேன். ஆனா உங்கள மாதிரி பணம் இருக்கிறவங்க எங்களோட கலைய ரொம்ப அவமானப்படுத்துறீங்க. இப்படி மரியாதையா மார்க்கண்டேயன் எடுத்து சொன்னான். இதை கேட்டு கோபாலவர்மாக்கு மனசு மாறுச்சு. ஐயோ, இந்த மார்க்கண்டேயன் சாதாரணமானவன் இல்ல. இன்னும் இவன்கிட்ட வாதாடிட்டு இருந்தோம்னா இவன் என் படத்துக்கு பொட்டு வச்சு மாலையை போட்டு ஊரே சந்தி சிரிக்க வச்சிருவான். என் மானமே போயிடும். மார்க்கண்டேயா, நான் உன்னை அவமானப்படுத்தல. உன்னுடைய திறமைய சோதிச்சு பார்த்தேன். உனக்குள்ள இருக்கிற இந்த கலைய ஊர் முழுக்க எடுத்து சொல்றதுக்காக தான் உனக்கு இவ்ளோ கஷ்டத்தை கொடுத்தேன். என் படத்தை எனக்கு கொடுத்து அதுக்கான பணத்தை வாங்கிட்டு போ. கோபால் வர்மாக்கு நல்ல புத்தி புகட்டுறதுக்கு நல்ல யோசனையை கொடுத்ததுக்காக மார்க்கண்டேயன் தன்னோட மனைவிக்கு நன்றி சொன்னான். நீ கொடுத்த யோசனைப்படி செஞ்சதால அந்த கோபாலவர்மாக்கு என்ன பண்ணணும்னே புரியல. நல்ல யோசனையை தான் நீ கொடுத்துருக்க. அந்த படம் வரைஞ்சதுக்கு நிறைய பணமும் கொடுத்தாரு.
கலைய அவமதிக்கிறவங்களுக்கு அவமானம் தான் கிடைக்கும். நீங்க எவ்வளவு நல்ல ஓவியர்னு இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த கோபாலவர்மன் கூட ஒத்துக்கணும்.
அப்பத்துல இருந்து கோபால்வர்மா மத்தவங்கள மட்டம் தட்டுறத நிறுத்திட்டு தன்னோட வேலையை மட்டும் ஒழுங்கா பார்த்து வந்தான். இதுக்கப்புறமா மார்க்கண்டேயனோட புகழ் இன்னும் பரவ ஆரம்பிச்சுது.
தான் வரைகிற படங்களோட மதிப்பும் ஏறிடுச்சு. இதனால நல்ல வருமானத்தை பார்த்து மனைவியோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தான். இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம கிட்ட பணம் இருக்குன்னு மத்தவங்கள மட்டம் தட்டக்கூடாது. மத்தவங்களுடைய நல்ல விஷயத்தையும் பாராட்டணும். புரிஞ்சுதா? கதையை கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். மீண்டும் நல்ல கதையோட சந்திப்போம். பாய். ரங்காபுரம்ல சீனு சுசீலான்னு தம்பதியர் இருந்தாங்க. அவங்களுக்கு சரண்னு ஒரு மகன் இருந்தான். சீனுக்கு முன்கோபம் அதிகம். அதுலயும் மகன் மேல கொஞ்சம் அதிகமாவே கோபப்பட்டாரு. சரணோ ஒரு சோம்பேறி. எப்பவும் வீட்லயே இருந்துகிட்டு தூங்கிக்கிட்டே இருந்தான். இதனாலதான் சீனுக்கு தான் மகன் மேல பயங்கர கோபம். ஆனா சுசீலா தன்னோட மகனுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தாங்க. ஒரு நாள் சீனு, டேய் சோம்பேறி, இப்படி தூங்கிக்கிட்டே இருக்காத. உன் வயசு பசங்கெல்லாம் பொறுப்பா வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. நீ என்னடானா வீட்லயே கிடக்குற. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன தெரியுமா? இதோ இவதான். உனக்கு எப்பதான்டா புத்தி வரும்?
என்னங்க, என்ன என்ன வேணா சொல்லுங்க, ஆனா என் புள்ளைய மட்டும் ஒன்னும் சொல்லாதீங்க.
இந்த தரித்திரத்தை பெத்தது நீ தானடி. உன்னாலதான் அவன் என் பேச்ச கேட்கறதே இல்ல. சீனு அங்க இப்படி கத்திட்டு இருக்க சரண் காதுலயே வாங்காம நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தான். சீனுவும் எவ்வளவு திட்ட முடியுமோ திட்டிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அங்கேருந்து கிளம்பிட்டாரு. சீனு அங்கேருந்து கிளம்புனதுதான் உடனே சரண் எழுந்துட்டு சமையல் அறைக்கு போய் நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டான்.
டேய், மெதுவா சாப்பிடுடா. உங்க அப்பா இவ்வளவு சீக்கிரம் வரமாட்டாரு. அவரு மத்தியானம் தான் வருவாரு. கொஞ்சம் மெதுவா சாப்பிடுடா.
சாப்பிட்றம்மா, ஆனா ஏம்மா அப்பா இப்படி திட்டிகிட்டே இருக்காரு? மகன்னு கொஞ்சம் கூட பாசமே இல்லையா அவருக்கு? இருக்கிறது ஒரே மகன், எவ்வளவு பாசமா பாத்துக்கணும். அவர் எப்பவுமே இப்படிதான் இல்ல? இப்படி சரண் தன்னோட அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கிறப்போ எதிர்பார்க்காத விதமா சீனு சமையல் அறைக்குள்ள வந்தாரு. ஆமாண்டா, நான் எப்பவுமே இப்படிதான். உனக்கும் என் வயசு வரும்ல, அப்ப தெரியும் அந்த கஷ்டம். சொல்ற பேச்சு எதுவும் கேட்கறதில்ல, ஆனா வேலை வேலைக்கு வயிறு முட்டை சாப்பிட தெரியும். அப்பா, என்னை இப்படி திட்டாதீங்க, சாப்பிடும் போதாவது கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்க. இப்படி சரண் தன்னோட பிளேட்டை ஓரம் தள்ளிட்டு அங்கேருந்து கோபமா கிளம்பிட்டான். இத பார்த்து சுசீலா ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
என்னங்க நீங்க சாப்பிடுற புள்ளைய போட்டு இப்படி திட்டுறீங்க? பாவம் அவன் எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பானோ. உங்க திட்டெல்லாம் தாங்க முடியாம வீட்டை விட்டே வெளியே போயிட்டான். ச்சே, என் பையன் எப்பதான் சந்தோஷமா இருக்க போறானோ. இப்ப எங்க போய் என்ன பண்றானோ தெரியல.
ஐயோ, பையன்தான் பெரிய நாடகம் போடுறான்னு பார்த்தா இப்ப அம்மாவும் கூட சேர்ந்துக்கிட்டாங்க.
உன் பையன் அதான் அந்த சோம்பேறி கழுத வீட்டை விட்டு போயிட மாட்டான். அவ்வளோ ரோஷம் இருந்தா அவன் எப்படி உன் மகனாக முடியும்? வா, அவன் எங்க இருக்கான்னு போய் பாப்போம். இப்படி சுசீலாவை சரணோட ரூமுக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க போய் பார்த்தா சரண் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தான். சரணை பார்த்து சுசீலா தலை குனிஞ்சு நின்னாங்க. பாரு உன் பையனை நல்லா தூங்குறான், வெக்கம் கூட இல்லாம இப்படி பண்ணிட்டு இருக்கான் பாரு. இவனெல்லாம் எவ்வளவு திட்டியும் பிரயோஜனம் இல்லை. இந்த விஷயம் உனக்கும் தான் தெரியும். ஆனா பெரிய அம்மா பாசம் மாதிரி நடிச்சிட்டு இருக்க.
ஆனா நீங்க எப்பவுமே இப்படிதான் அவனை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அவன் அதிர்ஷ்டக்காரங்க. என்னைக்காவது ஒரு நாள் அவன் பெரிய ஆளா வளர்ந்து காட்டுவான். எல்லாரும் அவன பெருமையா பேசுவாங்க.
கருங்கல்லு என்னைக்கும் வைரக்கல்லாகாது, அதை ஞாபகம் வச்சுக்கோ. இப்படி சொல்லிட்டு சீனு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. மறுநாள் காலையில சீனுவோட நண்பன் ராம்பாபு அங்க வந்தாரு. ராம்பாபுவை பார்த்து சீனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எத்தனை நாள் ஆச்சுற உன்னை பார்த்து, எப்படி இருக்குடா, நல்லா இருக்கியா? எனக்கு என்னடா, நான் நல்லா தான் இருக்கேன். என் பையன் நல்ல உத்தியோகத்துக்கு போறான். இப்ப எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கேட்டது கேட்டதோட அதிகமா என் பையன் வாங்கி தரான். எனக்கு என்னடா கவலை. அது சரி, உன் பையன் என்னடா பண்றான்? அவன் வீட்டில தான்டா இருக்கான். நான் தான் இன்னும் விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன்.
அண்ணா, உங்களுக்கு சாப்பாடு பரிமாறட்டுமா?
இல்லம்மா வேண்டாம், நான் வீட்லயே சாப்பிட்டுட்டு தான் கிளம்புனேன். இவன் எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். இவனை பார்த்தாலே எனக்கு ரொம்ப கவலையா இருக்குமா. அந்த காலத்துல இவன் என்கிட்ட போட்டி போடுவான். இவன் பையனை பெரிய ஆளா வளர்க்க போறேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். நாங்கெல்லாம் இவனை பார்த்து இவனை மாதிரி இருக்கணும்னு நினைப்போம். ஆனா இப்போ இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கானே. ஏய் ராம்பாபு, இப்ப அதெல்லாம் எதுக்குடா? இல்லடா, நீ என்கிட்ட உன் மகனை பத்தி சொல்றப்போ சுசீலா அதை தடுத்து பேச்ச மாத்துனாங்க, நான் பார்த்தேன். நான் அதை நல்லா கவனிச்சேன்டா. அது சரி, நானு இப்போ ஒரு விஷயத்த கண்டிப்பா சொல்லியே ஆகணும். ஏம்மா, போய் நீ உன் மகனை கூட்டிட்டு வா.
அது இல்லண்ணா.
டேய், இப்ப எதுக்குடா அதெல்லாம்? அந்த நேரம் அங்க சரண் வந்தான். சரணை பார்த்து சுசீலாவும் சீனுவும் தலை குனிஞ்சு நின்னாங்க. பாருப்பா தம்பி, நான் உங்க அப்பாவோட சிநேகிதன். கொஞ்சம் காலமா அவனை பார்க்க முடியாம போச்சு. இப்ப அவனை பார்க்கறப்போ எதுக்கு வந்தோன்ற மாதிரி இருக்கு. உங்க அப்பாவும் நானும் நல்ல நண்பர்கள்ப்பா. எப்பவும் யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்க மாட்டோம். யாருக்கு எந்த ஒரு கஷ்டம்னு வந்தாலும் அதை உடனே தீர்த்துடுவோம். ஆனா இன்னைக்கு அவன் வாழ்க்கையில இப்படி ஒரு கஷ்டம் இருக்குன்னு நினைக்கிறப்போ என்னால பொறுத்துக்க முடியல. ஏய் ராம்பாபு, சரி விடு, கிளம்பு நீ. இப்படி சீனு சொன்னதுமே ராம்பாபுவும் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சாரு. ஆனா கிளம்புறப்போ, இங்க பாருப்பா தம்பி, இப்ப கூட உங்க அப்பா நீ வருத்தப்படக்கூடாதுன்னு என்னை இங்கேருந்து அனுப்புறாரு. இப்படி ஒரு அப்பா கிடைக்கிறது உன்னோட அதிர்ஷ்டம்பா. அவரை கஷ்டப்படுத்தாம பாத்துக்கோப்பா, யோசிச்சு நடந்துக்கோப்பா. இப்படி சொல்லிட்டு ராம்பாபு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. ராம்பாபு கிளம்பினதுக்கு அப்புறமா சரண் கண் கலங்கினான். தன்னோட அப்பாவை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டான். சரணை பார்த்து சீனுவும் கொஞ்சம் கவலைப்பட்டாரு. அப்பா, உங்களுக்கு நான் ரொம்ப கஷ்டம் கொடுக்கறேன், என்னை மன்னிச்சிடுங்கப்பா. டேய் தம்பி, அவன் சொன்னதெல்லாம் நீ கண்டுக்காத. அவன் என் நண்பன்றதுனால அப்படி பேசினான். நீ அதை காதுல வாங்கிக்காதப்பா, கவலைப்படாத, சரியா? சரிப்பா. இப்படி சொல்லிட்டு சரண் தன்னோட ரூமுக்கு போனான். சரணை பார்த்து சீனுவும் சுசீலாவும் அமைதியா நின்னாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சரண் ரூமுக்கு போய் இன்னும் வருத்தப்பட்டுட்டு இருக்கானான்னு பார்க்க போனாங்க அப்பா அம்மா. ரெண்டு பேரும் போய் பார்த்தாங்க. ஆனா அங்க சரண் போர்வையா இழுத்து போத்திக்கிட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தான் கொரட்டை விட்டு. சீனுவுக்கு அழறதா சிரிக்கிறதானே தெரியல. தலைய தொங்க போட்டுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாரு. இப்படியே சில நாட்கள் போச்சு. சரண் கிட்ட எந்த ஒரு மாற்றமும் இல்ல. இப்படி இருக்க ஒரு நாள், அம்மா, நான் வயல் வரைக்கும் போயிட்டு வரேன்.
என்னப்பா, நான் கேக்கறது உண்மைதானா? நீ அப்பாவுக்கு உதவியா வயலுக்கு போகிறியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அப்படியே போயிட்டு வரேன். ரொம்ப நாள் ஆச்சுல்ல வெளியில போயே.
போயிட்டு வாப்பா, போய் ஊரை நல்லா சுத்திட்டு வா.
இப்படி வீட்டிலேருந்து கிளம்பி போன சரண் போற வழியில வயல்கள் எல்லாத்தையும் பார்த்தான். யார் யாரு என்னென்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்றத கவனிச்சான். அப்படியே சின்ன வயசுல தான் விளையாடின இடத்தெல்லாத்தையும் பார்த்தான். சாயந்தரம் ஆச்சு. இப்போ வீட்டுக்கு கிளம்பலான்னு நினைக்கிறப்போ கொஞ்ச தூரத்துல ஒரு ஆள் ஒரு குழிய தோண்டி அதுல எதையோ மறைச்சு வச்சுட்டு இருந்தான். இத பார்த்த சரண் அங்கேயே மறைஞ்சு இருந்து அந்த ஆள் என்ன ஒளிச்சு வைக்கிறான்றத கவனிச்சான். குழிய தோண்டி அது உள்ள வைக்க வேண்டியதை வச்சுட்டு அது மேல மறுபடியும் மண்ணை மூடிட்டு அந்த ஆள் அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். ஒளிஞ்சு இருந்து எதையோ பார்த்துட்டு இருந்த சரண அவங்க அப்பா சீனு பார்த்தாரு. டேய், என்னடா இங்க திருட மாதிரி ஒளிஞ்சு நின்னு பார்த்துட்டு இருக்க? கொழுப்பு எடுத்து போய் திருட்டு வேலை ஏதா பார்க்கலான்னு முடிவு பண்ணிருக்கியா என்ன? உன்னை வேண்டி கேட்டுக்கிறேன்ப்பா, அந்த மாதிரி வேலைலாம் எதையும் செஞ்சிடாத. சோம்பேறியா இருந்தாலும் இரு, ஆனா திருடனா ஆயிடாத. அப்பா, நான் ஏதோ சும்மா அப்படி வெளியில வந்தேன். ஆனா அங்க ஒரு ஆள் எதையோ தோண்டி ஒளிச்சு வைக்கிறத நான் பார்த்தேன்.
அப்படியா? சரி சரி, அதெல்லாம் நமக்கு எதுக்கு, வா வீட்டுக்கு போவோம். இருங்கப்பா, அந்த குழிக்குள்ள என்ன இருக்குன்றத நான் பார்க்கணும். இப்படி சொல்லிட்டு சரண் அங்கேந்து போய் அந்த மண்ணை தோண்டி எடுத்தான். அதுக்கப்புறம் அந்த குழியில இருந்த மூட்டைய வெளியில எடுத்தான். அத திறந்து பார்த்தான். சீனு கூட அந்த மூட்டையில என்ன இருக்குன்றத ஆர்வமா பார்த்தாரு. ரெண்டு பேரும் அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சாங்க. அந்த மூட்டைக்குள்ள வைரம் இருந்தது. அத பார்த்து ரெண்டு பேருக்கும் ஒரே சந்தோஷம். உடனே அந்த மூட்டையை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. சீனுவும் சரணும் சேர்ந்து வரத பார்த்து அவன் மனைவிக்கு ஒரே பதட்டமாயிடுச்சு.
அடேய், மறுபடியும் என்னடா செஞ்ச? அது என்ன மூட்டை? உங்க அப்பாவ தலை குனியற மாதிரி எதுவும் செய்யலல்ல?
சுசீலா, நீ சொன்னது சரிதாண்டி. உன் பையனை சோம்பேறின்னு நினைச்சேன். ஆனா அவன் உண்மையாவே ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
அப்படி என்னதான் நடந்ததுங்க?
சீனுவும் அங்க நடந்த மொத்த விஷயத்தையும் சுசீலா கிட்ட சொன்னாரு. சுசீலாவும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உடனே தன்னோட மகன் சரணுக்கு திருஷ்டி சுத்தி போட்டாங்க. பாத்தியாமா, அதிர்ஷ்டசாலிங்க எந்த வேலையும் செய்யலனாலும் அவங்களுக்கு வர வேண்டியது சரியா வரும். இந்த வைரத்தை வித்து பணத்தை வாங்கிட்டு வரேன். உன்னையும் அப்பாவையும் ராஜா ராணி மாதிரி பாத்துக்கிறேன். சரண் சொன்னது கேட்டு சீனுவும் சுசீலாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சொன்ன மாதிரியே சரண் போய் பணத்தை கொண்டு வந்து தன்னோட அப்பா கிட்ட கொடுத்தான். அந்த பணத்தால பெரிய வீடை கட்டி நல்ல காரை வாங்கி மூணு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. தன்னோட அப்பா அம்மா சீனு சுசீலாவ சந்தோஷமா பாத்துக்கிட்டான் சரண்.